வாங்க, இன்னைக்கு தடபுடலான கெடா வெட்டு விருந்து சமைக்க போறோம்.
வாங்க, தடபுடலான கெடா வெட்டு விருந்து சமைக்க போறோம். மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்காக கஷ்டப்பட்டு இவ்வளோ வீடியோ போடுறேன், நான் மறக்காம பண்ணிருங்க.
எண்ணெய் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பு புதினா, பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா போட்டு பச்சை வாசனை போகிற வரலும் சுருங்க சுருங்க வதக் சுருள சுருள வதக்குங்க. நல்லா வதக்கு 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 வதக்கிட்டு உப்பள்ளி எவ்வளோ வேணுமோ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி எவ்வளோ வேணுமோ தேவையான அளவு போட்டுக்கோங்க. தக்காளி தக்காளி நல்லா சுருள சுருள நல்லா வதக்குங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வதங்க விட்டுட்டு கொஞ்சம் மஞ் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கறி கறி எல்லாம் இருக்க கறியை ஃபுல்லாக அள்ளி போட்டுருங்க. நல்லா வதக்குங்க. கறி அள்ளி போட் போட்டு வதக்க வதக்கே இருங்க. நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கே இருங்க. சூப்பராக இருக்கும். தண்ணி நிறைய தேவையான அளவு எல்லா நல்லா தண்ணியை ஊற்றிக்கோங்க. நல்லா மல்ல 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 மல்லன்னு நல்லா கொதிக்க விடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மசாலா ஐட்டம் அது எல்லாம் போட போகிறோம். அடுத்து நல்லா கொதிக்க விடுங்க. கறி எடுத்து சாப்பிடு.
மிளகாப்பொடி அந்த பக்கம் திரும்பி இருக்கு, வர மிளகாத்தூள்.
ஏய், அந்த கரண்டி விடாது.
ஆ, ஏன்?
குழம்பு எடுக்க முடியாது.
அம்மா, குழம்பு எடுக்க முடியாது.
குழம்பு
இப்போ தான் பொடியை சேர்த்துனா அப்புறம்
இல்லைம்மா, தண்ணி.
அது முன்னாடியே சொல்லியிருக்கேன்.
மிளகா இன்னும் கொஞ்சம் போடுறான்.
இந்த இரு இரு.
அந்த கரண்டி எடுங்க.
சீரகத்தூள் அது.
ஒரு நிமிஷம் பொறு. அந்த கரண்டி எடு, இந்த கரண்டி எடு. எங்க மல்லிப்பொடி ரெண்டு ரூபாய்.
என்ன எடுத்து கழிக்கிட்டேன். ரெண்டு வாட்டி மூணு வாட்டி
பெருஞ்சீரகத்தூள் அது.
சோம்பு தான் இது மல்லிப்பொடி,
ஆ, இந்த அந்த இது.
ஏய், தண்ணி கொதிச்சு வரும்டா, தள்ளி நின்றா.
அது சீரப்பொடி, இது சோம்பு பொடி. கறி மசாலா.
எந்த இடத்துல போட்டாங்கன்னு தெரியலையா? எதுல போட்டாங்க?
இது தேங்காய் பால் அப்படின்னு சொல்லி ஊத்துறா.
ஆமா ஆமா.
ஏண்டா
போயிடு.
சும்மா.
இது கேசரி பவுட்ரு, சிவப்பு.
கலருக்கு.
ஒரு வப்பு தண்ணியை சுத்தல கழுவுறாங்க. ரெண்டு வப்பு கூட ஒரு வப்பு வச்சு சுத்தல.